வாக்குக்கு அருணகிரி, வாழ்க்கைக்கு திருப்புகழ். அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜனவரி 26, 2026 திங்கட்கிழமை குடியரசு தினத்தன்று சென்னையில் திருப்புகழ் திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. N.S.C. Bose Road Sri சென்னமல்லீஸ்வரர் ஆலய அனுபூதி மண்டபத்தில் காலை 7:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை நடைபெறும் இந்த விழாவிற்கு நீங்கள் குடும்பத்தோடு வாருங்கள், இசையமுது பருகுங்கள், இறை அருள் பெறுங்கள். இன்றைய தலைமுறைக்கு திருப்புகழ் அமுதை எடுத்துச் செல்ல நாம் வழிகாட்டியாய் இருப்போம். 66ஆம் ஆண்டு திருப்புகழ் திருவிழாவுக்கு அனைவரையும் வருக வருக என அடியார் திருக்கூட்ட இறைபணி சங்கம் சார்பில் இருக்கரம் கூப்பி வரவேற்கிறோம். காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை நாதஸ்வரம் மற்றும் வேத கோஷம், அருணகிரிநாதருக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறும். 8:30 முதல் 10 மணி வரை திருப்புகழ் இன்னிசை, அடியார் திருக்கூட்ட இறைபணி சங்கத்தினரின் சேர்ந்திசை, திரு சிவகுமார் அவர்கள் கீபோர்டு, திரு கார்த்திகேயன் மிருதங்கம். 10 மணி முதல் 11:30 வரை திருப்புகழ் இன்னிசை, சங்கீத கலா ஆச்சாரியா திருமதி ஷியாமலா வெங்கடேஸ்வரன், திருமதி பிரணதி கானபுரம், குமாரி அபிநயா அனந்த நாராயணன், குமாரி மதுமிதா கோபாலன், குமாரி ஸ்ரேயா லக்ஷ்மி நாராயணன் மற்றும் குமாரி ஜி அவ்யக்தா. திரு பதங்கீஸ்வரன் வயலின், திரு கார்த்திகேயன் மிருதங்கம். 11:30 முதல் 1 மணி வரை ஆன்மீக சொற்பொழிவு, திருப்புகழின் இசை, மாஸ்டர் எஸ் ஸ்ரீவர்தன், மதுரகவி திரு குமார் வழங்கும் தேனிசை திருப்புகழ், திரு சிவகுமார் கீபோர்டு, திரு கார்த்திகேயன் மிருதங்கம். மதியம் 1 மணி முதல் 1:30 வரை சிறுவர்களின் இசை நிகழ்ச்சி, Thiruppugazh in keyboard by master Raghav Murugesh, Thiruppugazh by Selvi D Ananya. மதியம் 1:30 முதல் 3 மணி வரை தேவார இன்னிசை, தேவார பன்னிசை மணி குறிஞ்சிப்பாடி திரு ஆ பாலமுருகன் ஓதுவார், செண்பக விநாயகர் கோவில், சிங்கப்பூர். திரு பதங்கீஸ்வரன் வயலின், திரு கார்த்திகேயன் மிருதங்கம். 3 மணி முதல் 4:30 வரை திருப்புகழ் இசை வழிபாடு பை திருப்புகழ் அன்பர்கள், லீட் பை திருமதி டாக்டர் ஸ்ரீவித்யா ராமகிருஷ்ணன், திருமதி ஸ்ரீ லக்ஷ்மி வெங்கட்ராமன் வயலின், திரு VR Jayakumar மிருதங்கம். மாலை 4:30 முதல் 6 மணி வரை திருப்புகழ் இன்னிசை, இசைச்செல்வ ஹைதராபாத் திரு டாக்டர் ப சிவா, கல்லிடைக்குறிச்சி பாலகிருஷ்ணன் வயலின், திரு அஜித் ஸ்ரீதர் மிருதங்கம். மாலை 6 மணிக்கு நன்றி உரையுடன் 66வது திருப்புகழ் திருவிழா இனிதே நிறைவு பெறும். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். குருவருளும் திருவருளும் பெற்றுச் செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.